ஆட்சி அல்ல. இனி ஒரு கால் நூற்றாண்டு இந்த ஆட்சியையும் இந்த மக்களையும் இந்த இயக்கத்தையும் சுமக்கக்கூடிய இரும்பு மனிதர் மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கின்ற வரையில் இந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு என்பதே இல்லை. அடுத்து இன்னொரு அரை நூற்றாண்டுகளை சுமப்பதற்கு அடுத்த வாரிசாக அன்பிற்கினிய அருமை அண்ணன் உதயநிதி அவர் தயாராகி கொண்டிருக்கிறார்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, அதிமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர், திருநெல்வேலி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்துவிட்டு மு க ஸ்டாலின் தலைமையில திமுகவில் இணைந்திருக்கிறார். அவர் கொடுத்த அந்த பிரஸ் மீட்டை ஒரு முறை பார்த்துருங்களேன்.
இன்று ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினராக இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நான் என்னுடைய பதவியிலிருந்து விலகுவதாக மாண்புமிகு பேரவைத் தலைவரிடம் என்னுடைய விலகல் கடிதத்தை கொடுத்திருக்கின்றேன். சட்டமன்ற விதிப்படி கொடுத்திருக்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் என்னுடைய பதவி விலகல் கடிதத்தை பரிசீலனை செய்து ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நான் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியினை இப்பொழுது ராஜினாமா செய்திருக்கின்றேன். என்னுடைய தொகுதி மக்களை பொறுத்தவரையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாலும் சட்டமன்றத்தில் அவர்களுக்கு நான் பேச முற்பட்ட போதெல்லாம் எனக்கு வாய்ப்பினை தரக்கூடாது என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவரும் அங்கே இருந்த சட்டமன்ற நிர்வாகிகளும் பல முறை எனக்கு வாய்ப்பினை கொடுப்பதை தடுத்தார்கள். இருந்தாலும் நான் சட்டமன்ற பேரவையினுடைய தலைவருடைய அதிகாரத்தை அவர் பயன்படுத்தி எனக்கு வாய்ப்பினை தரலாம் என்று சொல்லி பல நேரங்களில் இந்த நான்கு ஆண்டுகளில் கோரிக்கைகளை வைத்து அதன் அடிப்படையில் சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தேன். ஆனால் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் எனக்கு எல்லோரும் ஒன்றுதான். ஓட்டு மோட்ட ஓட்டு போட்ட மக்களும் ஒன்றுதான், ஓட்டு போடாத மக்களும் ஒன்றுதான். ஓட்டு போடாத மக்கள் நாம் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்கவில்லை என்று சிந்திக்கும் அளவிற்கு நம்முடைய என்னுடைய செயல்பாடு இருக்கும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சொன்னதன் அடிப்படையில் நான் குரல் கொடுத்து கேள்விகள் கேட்டு கேட்ட கோரிக்கைகள் அனைத்து கோரிக்கைகளும் ஏறக்குறைய ஆலங்குளம் தொகுதியில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பார்த்துட்டீங்களா? மனோஜ் பாண்டியன் அவர்கள் அவருடைய விருப்ப கருத்தை வெளியிட்டார் இல்லையா? நான் உண்மையிலேயே கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் எவனுக்குமே வெக்கமோ சூடு சொனையோ எவனுக்கும் கிடையாதாடா? தி திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு போறவனுங்க, அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போறவனுங்க, இந்த திருட்டு பயல்களுக்கு எவனுக்குமே சூடு சொரணை, மான ஈனம், வெக்கம் எதுவுமே உங்களுக்கு கிடையாதா? நான் கேட்குறேன். இப்போ சமீபத்தில் அன்வர் ராஜா, மைத்ரேயன், இன்றைக்கு மனோஜ் பாண்டியன், நேற்று செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ்ச்செல்வன், அதுக்கு முன்னாடி முத்துசாமி, அதுக்கு முன்னாடி ஏவாவேலு, அதுக்கு முன்னாடி சேகர் பாபு. எப்பா டேய் டேய் டேய், நீங்கெல்லாம் உண்மையிலேயே நீங்கெல்லாம் உண்மையிலேயே மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக அரசியலுக்கு வந்தவர்களா? நான் கேட்குறேன், உண்மையிலேயே நீங்கள் எல்லாம் மக்களுக்காக சேவையாற்றுவதற்கு அரசியலுக்கு வந்தவர்களா நீங்களாம்? ஓட்டு போடுறதுக்கு கேன பயலுங்க இருக்கானுங்க மக்கள், ஓட்டு போடுறதுக்கு கேன பயல்கள் இருக்கானுங்க மக்கள். அதனால நீங்க கோடி கோடியா திருடி வச்சுட்டு இருக்கிற திருட்டு பணத்தை காப்பாத்துறதுக்கு பதவியை தேடி ஓடுறீங்க எல்லா இடத்துக்கும். அதிமுகவில் இருக்கும் பொழுது கொள்ளையடிச்சதை காப்பாற்றி கொள்வதற்கு இப்ப திமுகவுக்கு போறீங்க. நாளைக்கு திமுகவில் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா கொள்ளையடிச்சதை காப்பாத்துறதுக்கு திரும்ப அதிமுகவோ இல்லை வேற எந்த இயக்கமோ ஆளுங்கட்சியா இருந்தா அங்க போயிடுவீங்க. எங்க போனாலும் உங்களுடைய நோக்கம் என்ன? இருப்பதை காப்பாற்றிக் கொள்ளணும். வேற என்ன இருக்கு போது? மக்கள் சேவையா? மக்கள் சேவையா? நான் உண்மையிலேயே கேட்கிறேன், மனோஜ் பாண்டியன் அந்த நாலரை வருஷமா ஓபிஎஸ்க்கு ஜால்ரா தட்டிக்கின்னு ஓபிஎஸ் பின்னாடி இருந்தார். ஓபிஎஸ் ஒரு செல்லா காசா மாறி போயிட்டார். ஓபிஎஸ் இனி எங்க போனாலும் அவருடைய பருப்பு வேகாது. ஏன்னா அவருக்கே போட்டுக்கிறதுக்கு ஜட்டி இல்லை, போடுறதெல்லாம் உருவின்னு போய் விழுந்து போகுது. அந்த நிலையில ஓபிஎஸ் போயிட்டு இருக்காரு. அவர் கற்ற கோவணம் அவருக்கே தெரியாத அவிழ்ந்து விழுந்து போகுது. அந்த நிலையில ஓபிஎஸ் அரசியல் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஓபிஎஸ் பின்னாடி இருந்தா இனி எந்த யூஸும் கிடையாதுன்றது மனோஜ் பாண்டியனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால மனோஜ் பாண்டியன் பதவி வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் அவர் எம்எல்ஏ ஆகணும். எல்லாமே எம்எல்ஏ பதவி மட்டும்தான் நோக்கமே தவிர வேற எதுவுமே நோக்கம் கிடையாது. இப்ப நாலரை வருஷமா எம்எல்ஏ பதவியில் இருந்தாரு. எப்படின்னா நம்மளை எடப்பாடி கூப்பிட்டு சேர்த்துக்குவாருன்னு பார்த்தாங்க. எடப்பாடி இவங்களெல்லாம் கண்டுக்கிற மாதிரி இல்லை, கைட்டி விட்டாச்சு. இயக்கத்திற்கு துரோகம் செஞ்சவன் எவனா இருந்தாலும் இதுதான் கதி. இப்ப செங்கோட்டையனை எப்படி புடுங்கி எடுத்து வெளியே விசிறி அடிச்சாரோ எடப்பாடி, இப்ப இத்தனை நாட்களா செங்கோட்டையே எடப்பாடிக்கு நம்பிக்கையானவர் போல இருந்து கடைசி கட்டத்தில் அவருடைய வேலையை எப்படி காட்டினாரோ, அதே போலதான் இவங்க ஏற்கனவே எடப்பாடிக்கு எதிராக செயல்பட்ட கோஷ்டி, இந்த ஓபிஎஸ் குடுகுடுப்பை கோஷ்டி. இப்போ இந்த குடுகுடுப்பை கோஷ்டியை நம்பி எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படிங்கிறத அவர் ஏற்கனவே ப்ரூவ் பண்ணிட்டார். இப்போ மீண்டும் எம்எல்ஏவா ஜெயிக்கணும், அந்த பதவியை விட்டு இவங்களால இருக்க முடியாது. இப்போ ஓபிஎஸ் கூட பாருங்க, அவரும் வந்துட்டு வெகு விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும், அவரும் போய் திமுகவில் சேர்ந்துருவார். திமுகவில் சேர்ந்தாக்கா திருடி வச்சுக்கிற காசை அந்த திருட்டு பொட்டிகளை பாதுகாக்கிற பொறுப்பாவது கிடைக்கும் ஓபிஎஸ்க்கு. ஏன்னா பொட்டியை பாதுகாக்கிற பொறுப்பே மிகப்பெரிய பொறுப்பு இல்லையா? அந்த பொறுப்பு கிடைச்சா கூட போதும்னு ஓபிஎஸ் போயிடுவார். ஏன்னா அவருக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும். அதனால இப்ப தேர்தலுக்குள்ள ஓபிஎஸும் போய் திமுகவில் சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஆல்ரெடி வந்துட்டு அன்வர் ராஜா, மைத்ரேயன், இப்போ மனோஜ் பாண்டியன், ஓபிஎஸ் பின்னாடி இருந்த மூணு பேர் முக்கிய நபர்கள் போய் சேர்ந்துட்டாங்க திமுகவில். இப்போ கடைசியாக வந்துட்டு வைத்திலிங்கம்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த வைத்திலிங்கம் என்னைக்கு போய் சேருவாருன்னு தெரில. வைத்திலிங்கம் போய் சேர்ந்துட்டாருன்னா பாடா நம்மளை பிடிச்ச சனியை விட்டதுரா, எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க, இனி நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ இதுக்கு மேலே நம்ம வரைக்கும் இங்கே இருந்து எந்த ஆணியும் நம்ம பிடுங்க போகிறது இல்லை, அதனால் நம்மளும் போயிட்டு அந்த கூட்டையிலேயே விழுந்துரும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸும் போயிட்டு நாளைக்கு திமுக துண்டை போட்டுக்குவார். ஏன்னா நான் என்ன கேட்குறேன்னா, உண்மையிலேயே உங்களுக்கு அதிமுக மிகப்பெரிய லட்சிய இயக்கம், எம்ஜிஆர் கண்ட இயக்கம், ஜெயலலிதா கண்ட இயக்கம், அவங்க கண்ட இயக்கம், இவங்க கண்ட இயக்கம், இந்த இயக்கத்தை யாராலையும் ஒன்றும் முடியவே முடியாது. இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் அதிமுகவை யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு ஜெயலலிதா சொன்ன மாதிரி உண்மையிலேயே நீங்கள்லாம் அந்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறவங்க, அந்த கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டவங்க, மக்களுக்கு சேவையாற்றுவதற்கே பொது வாழ்க்கைக்கு வந்தவங்க நீங்கள்லாம் அப்படின்னா உண்மையிலேயே நீங்கள் திமுகவில் போய் சேர முடியுமா உங்களால்? நான் கேட்குறேன். மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவே அரசியலுக்கு வந்தவர்கள் நீங்கள் அப்படின்னா உங்களால் திமுகவில் போய் சேர முடியுமா? ஏன்னா திமுக அப்படி ஒரு இயக்கமா? நான் கேட்குறேன். திமுக தமிழ்நாட்டில் இருக்கிற இயக்கங்கள்லயே மக்கள் விரோத இயக்கம்னா முதன்மை இயக்கம் திமுக, இரண்டாம் இயக்கம் அதிமுக. ரெண்டு இயக்கமும் மக்கள் விரோத இயக்கம் தான். இதுல முதன்மை இயக்கம் திமுக, இரண்டாம் இயக்கம் அதிமுக. அயோக்கிய பயிலுங்க, இதில் இருக்கிறவன் அதில் போய் சேர்ந்துக்கிறீங்க, அதில் இருக்கிறவன் இதில் வந்து சேர்ந்துக்கிறீங்க, இதில் இருக்கிறவன் அதில் போய் சேர்ந்துக்கிறீங்க, அதில் இருக்கிறவன் இதில் வந்து சேர்ந்துக்கிறீங்க. உங்களுக்கு தான் வெக்கமே இல்லை. நேற்று இவனை அவன் காரி துப்புனான், அவன் இவனை காரி துப்புனான். இன்னைக்கு இவன் போய் அவனை காரி துப்புவான், அவன் வந்து இவனை காரி துப்புவான். உங்களுக்குலாம் வெக்கம், சூடு, சொரணை எதுவுமே ஜென்மத்தில் கிடையாது. உண்மையிலே அதிமுக சரியாக செயல்படலை அப்படின்னா, அதிமுக மக்களுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னா அதிமுகவிலிருந்து விலகிடுங்க, அதிமுகவில் இருந்து விலகிடுங்க, பொது வாழ்க்கையிலிருந்து விலகிடுங்க. நான் எதற்காக அரசியலுக்கு வந்தனோ அந்த அரசியல் இன்னைக்கு இல்லை களத்தில். அதனால இந்த அரசியலில் இருந்து இனி என்னால் எதுவும் பண்ண முடியாது, அதனால நான் இந்த அரசியலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பொது வாழ்க்கையில மக்களுக்கு சேவை செய்யுங்களா பார்க்கலாம்.
அதெல்லாம் செய்ய முடியாதுல்ல உங்களால. அப்படி ஒரு பதவி வெறி உங்களுக்கு எல்லாருக்கும். திமுகவில் பதவி கிடைக்கலன்னா அதிமுகவுக்கு போயிடுவானுங்க, அதிமுகவில் பதவி கிடைக்கலன்னா திமுகவுக்கு வந்துருவானுங்க. இந்த ரெண்டு கட்சி தான் தமிழ்நாட்டில் திருடர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற கட்சிங்க. இந்த ரெண்டு கட்சியும் தமிழ்நாட்டில் திருடர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற கட்சிங்க. இந்த ரெண்டு கட்சியை விட்டா தமிழ்நாட்டில் வேற நல்ல கட்சியே கிடையாது. உண்மைதானங்க? இந்த ரெண்டு கட்சியை விட்டா தமிழ்நாட்டில் வேற கட்சி நல்ல கட்சியே கிடையாது. ஏன்னா மற்ற கட்சியெல்லாம் போனா திருட முடியாது, கொள்ளையடிக்க முடியாது, பெரும் பொருட்களோடு செல்வந்தரா வாழ முடியாது. இந்த ரெண்டு கட்சியில இருந்தா திருடலாம், கொள்ளையடிக்கலாம், பெரும் செல்வந்தர் போல வாழலாம், எல்லா வாழ்க்கையும் கிடைக்கும். என்ன ஒரு பொது நலம்டா உங்களுக்கெல்லாம், என்ன ஒரு பொது நலம் உங்களுக்கெல்லாம். இவங்கெல்லாம் பெரிய அரசியல் ஞானிங்க. ஓட்டு போட்ட மக்களுக்கும் ஓட்டு போடாத மக்களுக்கும் சேவை ஆற்றுகிறாராம் ஸ்டாலின். அதனால வந்துட்டு திமுகவில் போய் இணைஞ்சிட்டாராம் இந்த புடுங்கி மனோஜ் பாண்டியன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எம்எல்ஏ சீட்டு வேணும், அதிமுகவில் சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால திமுகவில் போய் சேர்ந்து ஆலங்குளத்தில் திரும்ப மீண்டும் சீட்டு வாங்கி ஜெயிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுகிறாரு. பணம் கிடக்கு உங்கள்கிட்ட கோடிக்கணக்கில். உங்கள் அப்பா ஏற்கனவே முன்னாள் சபாநாயகராக இருந்தவர், பல முறை அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அப்ப இருந்தே கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சுட்டு இருக்கிற நீங்கள், அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை கோடி வேணாலும் இன்னைக்கு மக்களுக்கு பணத்தை கொடுத்து ஓட்டை விலை கொடுத்து வாங்கி ஜெயிச்சிருவீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. திமுகவுக்கு போனாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க. பணம் கொடுத்து தானே ஜெயிக்க போறீங்க. ஏன்னா மக்கள் ஓட்டு போட்டால் நீங்கள் ஜெயிக்க போறீங்க. ஜனநாயகத்தாலேயே நீங்கள் தேர்ந்தெடுக்கப்படுறீங்க. பணம் கொடுத்தா ஓட்டு போட போறாங்க, ஓட்டு போட்டால் நீங்கள் ஜெயிக்க போறீங்க. இதுதான் நடக்க போகுது. ஆனால் உண்மையிலேயே மக்கள் வாங்கின பணத்துக்கு வாக்களிக்காம ஜனநாயகத்தின் பால் வாக்களித்து உங்களை தோற்கடிக்க மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தயாரா இருக்காங்கன்றதை மறந்துடாதீங்க. ரெண்டா இந்த திருட்டு பையன் பேசியிருக்கான், இதை ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
தம்பி, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, முடிவு போற நேரத்தில் வந்து சேர்ந்தீங்களே, இது முடிவுறுகின்ற ஆட்சி அல்ல. இனி ஒரு கால் நூற்றாண்டு இந்த ஆட்சியையும் இந்த மக்களையும் இந்த இயக்கத்தையும் சுமக்கக்கூடிய இரும்பு மனிதர் மாண்பு தமிழக முதல்வர் இருக்கின்ற வரையில் இந்த ஆட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முடிவு என்பதே இல்லை. அடுத்து இன்னொரு அரை நூற்றாண்டுகளை சுமப்பதற்கு அடுத்த வாரிசாக அன்பிற்கினிய அருமை அண்ணன் உதயநிதி அவர் தயாராகி கொண்டிருக்கிறார்.
பாத்தீங்களா? மனோஜ் பாண்டியன் அவர்களை செய்தியாளர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்க. ஆட்சி முடியறதுக்கு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு. இந்த ஆட்சி முடிகிற தருவாயில நீங்க உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு திமுகவில் போய் இணைந்திருக்கீங்களே, என்ன நோக்கம் அப்படின்னு கேட்குறாங்க செய்தியாளர்கள். அதுக்கு இந்த புடுங்கி பதில் சொல்றாரு சேகர் பாபு, இது முடிகின்ற ஆட்சி இல்ல, இது முடிகின்ற ஆட்சி இல்ல, இன்னும் அரை நூற்றாண்டுகளுக்கு இது தொடர்கின்ற ஆட்சி. இந்தியாவினுடைய இரும்பு மனிதர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இதற்கு அடுத்த திராவிட கட்சியை வழி நடத்துவதற்கு உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு தயாராயிட்டாரு.
அதனால இன்னும் அரை நூற்றாண்டுக்கு தமிழ்நாட்டில் திமுகவை ஒன்றும் பண்ண முடியாது, திமுகவுடைய ஆட்சி தான் நடக்கும் அப்படின்னு சேகர் பாபு சொல்றார். விளங்கும்டா நாடு, விளங்கும்டா நாடு. உன்ன மாதிரி அயோக்கிய பையன், திருட்டு பையன், மொள்ள மாதிரி பையன், இந்த மாதிரி எச்சக்கல நாய்ங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஆட்சி நடத்தினா இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான கீழ்த்தரமான ஆட்சி நடந்தா இந்த நாட்டில் இந்த நாடு உருப்படுமா? நான் கேட்கிறேன், உருப்படுமா? ஏற்கனவே மூன்று நான்கு தலைமுறைகள் இங்கு சீரழிந்து போச்சு. மூன்று நான்கு தலைமுறைகள் சீரழிந்து சின்னாபின்னமாகி போச்சு. இந்த மக்களை எப்படி காப்பாற்றுவது, அடுத்த தலைமுறையை எப்படி காப்பாற்றுவது என்று தெரியாம தான் என்னை போன்றவர்கள்லாம் கத்திக்கிட்டு கிடக்கும். ஆனா நீ இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு தமிழ்நாட்டை திமுக ஆட்சி செய்யும்னு சொல்ற. எவ்வளவு தைரியம்டா உங்களுக்கெல்லாம், அயோக்கிய பயலுங்க. தமிழ்நாடு இந்த அளவுக்கு சீரழிந்து போனதற்கு முதல் காரணம் கருணாநிதி, ரெண்டாவது காரணம் எம்ஜிஆர், மூணாவது காரணம் ஜெயலலிதா, நாலாவது காரணம் எடப்பாடி, அஞ்சாவது இன்னைக்கு மு க ஸ்டாலின். யாரும் யோக்கியம் கிடையாது, ஒருத்தன் கூட யோக்கியன்னு சொல்ல முடியாது. கருணாநிதி தொடங்கின சாராயம், எம்ஜிஆர் விரிவுபடுத்தின சாராயம், ஜெயலலிதா தெரு தெருவுக்கு ஊத்தி கொடுத்த சாராயம், கருணாநிதி ஜெயலலிதாவும் தெரு தெருக்கு ஊத்தி கொடுத்த சாராயம், எடப்பாடி அதை தொடர்ந்தாரு, இன்னைக்கு ஸ்டாலின் அதை தொடர்ந்து விற்கிறார். யாருன்னா நீங்க ஒருத்தர்னா இந்த முதலமைச்சர்கள்ல நான் மேற்கோள் காட்டிய இந்த முதலமைச்சர்கள்ல ஒரே ஒரு முதலமைச்சராவது இந்த சாராயத்தால தான் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் இந்த அளவுக்கு சீரழிந்து போனார்கள். தமிழ் தமிழ்நாட்டில் தனி மனிதனுடைய பொருளாதாரம் வளர்ச்சியடையாமல் இருப்பதற்கு முழு முதல் காரணம் இந்த மதுதான் என்பதை ஒரு முதலமைச்சராவது உணர்ந்து அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க யாராவது முன்வந்தார்களா? இப்படிப்பட்ட ஆட்சி இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு தொடர்ந்தா தமிழ்நாட்டில் குடிக்கிற நீர், சுவாசிக்கின்ற காற்று, உண்ணுகின்ற உணவு, நான் நிற்கின்ற இடம் எல்லாமே விஷமா மாறி போயிடும்டா. இங்க இருக்கிற மக்கள் யாருமே வாழ தகுதி இல்லாத மக்களா மாறி போயிடுவாங்க. தமிழ்நாட்டில் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு திராவிட கட்சிகள் ஆட்சி செஞ்சா மனிதர்களுக்கு இங்க வாரிசே உருவாகாது. அந்த நிலைக்கு தமிழ்நாடு விஷக்காடா மாறிடும், விஷக்காடா மாறிடும். திமுகவினுடைய வேற ஆணி வேற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே அறுத்தெறிய போறாங்க மக்கள். பொறுத்திருந்து பாருங்க. அவ்வளோ ஆசையா, அவ்வளோ ஆசை. ரெண்டாயிரத்தி இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு ஆட்சி செய்யலான்னு அவ்வளோ ஆசை. நாதாரி பயலுங்க, நாதாரி பயலுங்க. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.